அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஒரு மிகவும் துயரமான ஒரு செய்தி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். மங்காப் பகுதியில் நடந்த அந்த கோர தீ விபத்தில் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள் அதிகமாக உயிரிழந்திருக்கிறார்கள். அதில் கேரளா நாட்டை சேர்ந்தவர்களும் குறிப்பாக நமது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஏழு எட்டு பேர் இறந்திருக்கிறார்கள். இவர்களுக்காக தமிழர்கள் ஓட்டுநர் சேவை மையம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். பல கனவுகளோடு தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக இங்கே வந்திருக்கும் போது இப்படி ஒரு தீ விபத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தார்களுக்காகவும் இறந்தவர்களுக்காகவும் எல்லாம் வல்ல இறைவனிடம் துவா செய்கிறோம் தமிழர்கள் ஓட்டுநர் சேவை மையம் சார்பாக. மற்றும் அவர்களுடைய உடல் இன்று இரவு தாயகம் செல்வதாக ஒரு செய்திகளும் வந்திருக்கிறது. அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு நாங்கள் வருத்தத்தையும் ஆழ்ந்த இரங்கலையும் அவர்கள் இறந்தவர்களுக்காக எல்லாம் வல்ல இறைவனிடம் தமிழர்கள் ஓட்டுநர் சேவை மையம் சார்பாக துவா செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.